Vishwam Visuals நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். இதிகாச பாடம் பகுதியில் நம்ம தொடர்ந்து நிறைய இதிகாச சம்பவங்கள், இதிகாச கதாபாத்திரங்கள், அந்த சம்பவங்களும் கதாபாத்திரங்களும் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடங்கள் இதெல்லாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இன்னைக்கு ராமாயணத்துல வரக்கூடிய ஒரு செய்தி நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்களேன். ராமனுக்கும் ராவணனுக்கும் போர் நடந்தது இல்லையா? நிறைய நாட்கள் நடந்தது. இந்த பக்கம் ஒவ்வொருவராக இறந்து கொண்டே வந்தார்கள். ஆனாலும் ராவணன் மனசு இறங்கவே இல்லை. அவன் மனசுல இருந்த ஒரே எண்ணம் என்னன்னா, சீதை எனக்கு. அது ஆசைப்பட்டது சரியா தப்பான்றதெல்லாம் அப்புறம், சீதை இன்னொருவன் மனைவி, அது தப்பு. இன்னொருவன் மனைவிக்கு ஆசைப்பட்டது தப்பு. ராவணன் மனசுல சீதை எனக்கு வேணும், சீதை எனக்கு வேணும், அது மட்டும்தான் இருந்தது. அதனாலதான் இந்திரஜித்தன் சொன்னதை கேட்கல, கும்பகர்ணன் சொன்னதை கேட்கல, ஒவ்வொருவராக செத்து விழுந்த போதும் கூட சீதை எனக்கு வேணும், அதுலதான் உறுதியா இருந்தான். இப்ப போர்க்களத்துல லக்குவணனை பார்க்கிறான். லக்குவணன் மேல அம்பு விடுறான், ஆயுதத்தை விடுறான். லக்குவணன் மயங்கி சரிஞ்சிட்டான். இப்ப இந்த லக்குவணன் மயங்கி சரிஞ்ச உடனே அவனை தூக்குறதுக்காக வரான் ராவணன். மனசுல அவ்வளோ கோபம் இருக்கு, நீங்களாம் தானே நான் சீதையை அடையிறதுக்கு வந்து இடைஞ்சலா இருக்கிறீங்க அப்படின்னு அவ்வளோ கோபத்துல லக்குவணனை ராவணன் தூக்குறான். அவனால தூக்க முடியல. ஆனா அனுமன் தூக்குறான். ஆஞ்சநேயர் பார்க்கிறாரு. ஆஞ்சநேயர் ஓடி வந்து, இல்ல ராவணன் வந்து லக்குவணனை தூக்க விடக்கூடாது, நாம தான் போய் தூக்கணும். தூக்கிட்டு வந்து அப்புறம் அவர் மலைகளை எல்லாம், சஞ்சீவி மலையெல்லாம் தூக்கிட்டு வந்து காப்பாத்தினார். அந்த செய்தி நமக்கு தெரியும். இதுல என்ன பாடம் நமக்கு இருக்குன்னா, ராவணன் ரொம்ப பலசாலி, ரொம்ப ரொம்ப பலசாலி. வாரணம் பொருத மார்பும், அவனுடைய மார்பு எப்படி இருக்கான், மலை மாதிரி இருக்கான். அவன் மார்பே மலை மாதிரி இருந்தா அவன் எப்படி இருப்பான்? வாரணம் பொருத மார்பும் வரைவினை எடுத்த தோளும் நாரத முனிவர்க்கு ஏற்ப நயம்பட உரைத்த நாவும் தாரமர் மௌலி பத்தும் சங்கரன் கொடுத்த வாளும் வீரமும் இவ்வளவும் அவன்கிட்ட இருக்கு. அவன் மிகப்பெரிய வீரன் ராவணன், மிகப்பெரிய பலசாலி, கைலாய மலையையே பெயர்த்து எடுத்தவன். அப்ப அவன் எவ்வளவு பெரிய பலசாலி. ஆனா ஆஞ்சநேயர் அவர் சஞ்சீவி மலையை இனிமேதான் தூக்க போறார். அவருக்கு மலையை தூக்கி பயிற்சி இல்லை ஆஞ்சநேயருக்கு, இனிமேதான் சஞ்சீவி மலையை தூக்க போறார். இவன் ஏற்கனவே கைலாய மலையை தூக்குனவன். கைலாய மலையை தூக்கிய ராவணனால லக்குவணனா தூக்க முடியாதா? முடியலையே. ஆஞ்சநேயர் தூக்கிட்டார். இப்ப இந்த செய்தி நமக்கு என்ன சொல்லுதுன்னா, ஏன் ஆஞ்சநேயர் ரொம்ப சுலபமா தூக்குனார்? ஏன் அவ்வளவு பெரிய வீரனா இருந்த ராவணனால தூக்க முடியலன்னா, அவன் லக்குவணனை தூக்கும் போது கூட மனசுல என்ன தெரியுமா நினைச்சான்? சீதை வேணும், சீதை வேணும், சீதை வேணும்னு சீதையை பத்தி தான் நினைச்சுக்கிட்டு இருந்தான். ஆனா ஆஞ்சநேயர் லக்குவணனை காப்பாத்திரணும், லக்குவணனை காப்பாத்திரணும், லக்குவணனை இந்த ராவணன் கிட்ட விட்டுடக்கூடாது அப்படின்னு நினைச்சதுனால லக்குவணனை எளிமையாக தூக்கினார். நீங்க ஒரு விஷயத்துல வெற்றி அடையணும்னா, ஒரு விஷயத்த செய்யணும்னா அந்த விஷயம் மட்டும்தான் மனசுல இருக்கணும். பிள்ளைகள் தேர்வுல நல்ல மார்க் வாங்கணும் அப்படின்னா நான் நல்லா படிக்கணும், நல்லா படிக்கணும், நல்லா மார்க் வாங்கணும், அந்த சிந்தனை மட்டும்தான் இருக்கணும். அப்பதான் நமக்கு வெற்றி கிடைக்கும். அதை விட்டுட்டு எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் டூர் போகணும், எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் டூர் போகணும் அப்படின்னா மார்க் வருமா அப்படின்றத நம்ம யோசிக்கணும். இது குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, பெரியவர்களுக்கும் தான். உங்களுக்கு ஒரு காரியத்துல வெற்றி கிடைக்கணும்னா அந்த காரியத்தை நீங்க ரொம்ப சுலபமா செய்யணும்னா அந்த காரியம் எதுவோ அந்த நேரத்துல என்ன பண்ணணுமோ அதை மட்டும் பண்ணணும். இப்ப சில எழுத்தாளர்கள்லாம் நான் சந்திக்கும் போது நான் அவங்கள்ட்ட கேட்பேன், நீங்க சினிமாவுக்கும் எழுதுறீங்க, சீரியலுக்கும் எழுதுறீங்க, நாவல் எழுதுறீங்க, எப்படின்னா இது எப்படி உங்களுக்குலாம் நேரம் கிடைக்குது அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, இது எப்படின்னா அந்த நேரத்துல நான் என்ன வேலை செய்யறேனோ அது மட்டும்தான் என் மனசுல இருக்கும். இன்னைக்கு நான் இந்த வேலை முடிக்கணும், இன்னைக்கு இந்த வேலை முடிக்கணும், எல்லாத்தையும் மனசுல போட்டு குழப்பிக்கிட்டேன்னா நாளைக்கு அதை முடிக்கணுமே, நாளைக்கு அதை முடிக்கணுமே அப்படின்னா இன்னைக்கு வேலையை நாம செய்ய முடியாது. இதே தான் மிகப்பெரிய பலசாலியான ராவணனால லக்குவணனை தூக்க முடியல. ஏன்னா லக்குவணனை நான் தூக்கணும் அப்படின்னு அவன் நினைக்கல, சீதை வேணும் சீதை வேணும்னு இன்னொரு விஷயத்த மனசுல நினைச்சுக்கிட்டு இருந்தான். அதனால அதை அவனால பண்ண முடியல. ஆனா ஆஞ்சநேயர் லக்குவணனை காப்பாத்திரணும் அப்படின்னு அந்த விஷயத்தையே மனதில் நினைத்து கொண்டிருந்ததால் மிக சுலபமாக அவரால் அதை செய்ய முடிந்தது. அப்ப இன்னைக்கு இதிகாச பாடத்துல நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம், நமக்கு ஒரு விஷயத்துல வெற்றி கிடைக்கணும்னா அந்த விஷயத்தை மட்டுமே நம்ம மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கணும். மீண்டும் இதிகாச பாடங்கள் பகுதியில் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.